தமிழால் இணைந்த உறவுகளுக்கு வணக்கம். திருச்சி தாயுமானவர் கோயில் ஸ்தல வரலாறு. தனகுத்தன் என்ற வணிகன் இவ்வூரில் வசித்தான். கர்ப்பிணியான அவரது மனைவி உதவிக்கு தாயை அழைத்திருந்தாள். தாயும் அவளது வீட்டிற்கு கிளம்பி வந்தாள். வழியில் காவிரியில் வெள்ளம் பெருக்கெடுத்ததால் அவளால் வீட்டுக்கு வர முடியவில்லை. இதனிடையே அவளுக்கு பிரசவ வலி உண்டானது. தன்னை காக்கும்படி திரிசிராநாதரிடம் வேண்டினாள் ரத்னாவதி. அப்போது சிவன் அவளது தாயின் வடிவில் சென்று பிரசவம் பார்த்தார். காவிரியில் வெள்ளம் ஓடவே அதுவரையில் சிவன் தாயின் இடத்திலிருந்து அப்பெண்ணிற்குச் செய்ய வேண்டிய கடமைகளைச் செய்தார். வெள்ளம் வடிந்த பிறகு ரத்னாவதியின் தாய் வீட்டிற்கு வந்தாள். அவளது வடிவில் மற்றொருவள் இருந்ததைக் கண்ட இருவரும் அதிர்ச்சியடைந்தனர். அப்போது சிவன் இருவருக்கும் சுயவடிவில் காட்சி கொடுத்தருளினார். தாயாக இருந்து அருளியதால் இவர் தாயுமானவர் என்று பெயர் பெற்றார். சிவாய நம. ஓம். திருச்சிற்றம்பலம்.